கும்ப ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் 20ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 6ஆம் தேதி வரைக்குமான பலன்கள். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு குழப்பகரமான இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். பயங்கர குழப்பம் இருக்கும். எதை செஞ்சாலும் குழப்பம் இருக்கும். ஒரு வேலையில இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில ஒரே டார்ச்சராக இருக்கும். என்னடா ஒரு இம்சை பண்றாங்க நம்மளை, நம்ம எதை செஞ்சாலும் அதில் ஒத்துக்க மாட்டாங்களே, எதை செஞ்சாலும் அதில் ஒரு குறை கண்டுபிடிக்கிறாங்கன்னு ஒரு பயங்கரமான கஷ்டமா இருக்கும். ஒரு நெருடலான வாரமா இருக்கும். ஒரு ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. தேவையில்லாத அந்த ப்ரெஷரில் ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதில் தேவையில்லாத பிரச்சனைகள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கீழே வேலை செய்கிறவங்க மூலியமா இருக்கலாம், இல்லை உங்களுடைய உயர் அதிகாரி மூலமாக இருக்கலாம். ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த வாரம் புதிய முயற்சிகள் எதுவும் பண்ணாதீங்க. தேவையில்லாமல் ஏதாவது ட்ரை பண்ணி கடைசியில் அது தப்பாக நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த முயற்சிகளை கைவிடுவது சிறப்பு. அடுத்த வாரம் பாருங்க, ஏதாவது ஒரு புதுசாக பண்ணுறீங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க. வேலைக்கு அப்ளை பண்ணுறது பிரச்சனை கிடையாது. வேலைக்கு இன்டர்வியூ வருது, யாராவது ஃபோன் பண்ணி இந்த வாரம் இன்டர்வியூக்கு வரீங்களான்னு கேட்டால் இந்த வாரம் வேலை இல்லை, நான் பிஸியாக இருக்கேன், அடுத்த வாரம் வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சேஃப். இந்த வாரம் போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காது. அதனால் அதை ட்ரை பண்ணாதீங்க. அதே போல் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். இந்த வாய்ப்புகள் வரும்போது என்னன்னா எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழிலில் லாபங்கள் வரும், தொழிலில் வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி தொழிலில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் நடக்கும். அது மூலமாக நிறைய பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடன் வாங்காதீங்க. இந்த வாரம் கடன் வாங்கினீங்க அப்படின்னா அந்த கடன் வளர்ந்துக்கிட்டே வரும். ஏன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள்லாம் கொஞ்சம் சரியில்லை. ராசியிலே ராகு, 7ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல குரு சூரியன்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக கடன் வளரக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. அதனால கடனை இந்த வாரம் தவிருங்க. இது தலை போகிற காரியமாக இருந்தாலும் சரி, நான் அடுத்த வாரம் தான் பண்ணுவேன். அதே மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு கடன் வாங்குறீங்கன்னா அந்த இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் உடனே கடன் வாங்கி நான் நாளைக்கே கொடுத்துருவேன், இன்னைக்கு நாங்கள் வாங்குவேன் போடுவேன், அடுத்த நாள் எனக்கு பணம் வந்துடும் நான் கொடுத்துறேன்னு சொல்லி பிளான் பண்ணாதீங்க. அது உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக அங்கே ஒரு கமிட்மெண்ட் ஃபெயில் ஆவீங்க. அதனால் ஒரு பிரச்சனைகள் வரும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாருக்கா செக் கொடுத்துருக்கீங்க, இல்லை யாருக்கா பணம் தரீங்கன்னா அதில் ஒரு நோட் பேப்பரில் எழுதி வைங்க. அதை எழுதி வைக்காதனால என்ன ஆகும்னா செக் ஏதாவது ரிட்டர்ன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது கமிட் பண்ணுறவங்களுக்கு கொடுக்க முடியாமல் வேற யாருக்காவது மாற்றி கொடுக்கறதுக்கான சான்சஸாக இருக்குது. கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவுல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாரம் தேவையில்லாத சண்டைகள் வரும், பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனை எப்படி இருக்கும்னா உங்களுடைய அம்மா அப்பா மூலமா இருக்கலாம், இல்லை உங்களுடைய மாமனார் மாமியார் மூலமா இருக்கலாம், இல்லை உங்களுடைய கூட பிறந்தவங்க மூலயமா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. நீங்க காரணமா இருக்க மாட்டீங்க, ஆனா வேற யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று பேச அதை மனசுல நினைச்சு நீங்க உங்க மனைவி கிட்ட உங்க கணவர் கிட்ட பேசுனாங்கன்னா தேவையில்லாத ஒரு சண்டை பிரச்சனைலாம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி காதல்ல ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சண்டை ஏதாவது ஒரு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. என்னன்னா ராசிலேயே ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத ஏதாவது நீங்க வேற எங்கேயாவது ஒரு டென்ஷன்ல என்ன பண்ணிடுவீங்கன்னா, உங்க காதலோ காதலியோ ஃபோன் பண்ணாங்க அப்படின்னா ஃபோன் எடுக்க மாட்டீங்க. அந்த டென்ஷன்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டியா, செய்ய மாட்டேன்னு தேவையில்லாம பேசும்போது நான் வேலையில இருந்தேன், எனக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா, அப்படி இப்படி தெரியுமா, அப்படி தெரியுமா, நீங்கள் பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர் ஆனீங்கன்னா என்ன ஆகும்னா தேவையில்லாத ஒரு 2 நாள் 3 நாள் பேசாமல் இருப்பீங்க. ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். ஐயோ தேவையில்லாமல் நம்ம இப்படி பேசிட்டோமே, நம்மளுக்கு என்னதான் டென்ஷன் இருந்தாலும் இப்படி பேசிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணங்கள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃபோன் வந்தால் எடுங்க, ஃபோன் எடுக்க முடியலன்னா ஒரு மெசேஜ் அனுப்புங்க, நான் பிஸியாக இருக்கேன்னு மெசேஜ் போடுங்க. நீங்கள் அப்படியே அப்ரப்டாக அப்படியே நெக்லெக்ட் பண்ணிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதே போல் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் இருக்குது. அதனால் ரொம்ப நாளாக பணம் வரல, ரொம்ப நாளாக பணம் வர வேண்டியிருக்கு, அவங்க தரவே மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா அவங்கள ஒரு ஜஸ்ட் ஒரு ரிமைண்ட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணி பேசுங்க. எனக்கு பணம் வர வேண்டியிருக்கு, எப்போ தரீங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஐயோ நம்ம தெரியாமல் கொடுக்காம விட்டுட்டோம், இல்லை அவங்க ஏதாவது பணம் வர வேண்டியிருக்கும், கரெக்டாக அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுற மாதிரி நீங்கள் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக உங்களுக்கு பணம் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள்லாம் உண்டு. அதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக செய்யலாம். அதே மாதிரி உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத மனசுல நிறைய குழப்பங்களை ஏற்படுத்திக்காதீங்க. அந்த குழப்பங்கள் என்ன பண்ணும்னா பிபி அதிகப்படுத்தும், சுகர் அதிகப்படுத்தும். அது வேலையா இருக்கலாம், பிஸ்னஸா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஃபெயிலியர் இருக்கலாம். அதை பத்தி கவலைப்படாதீங்க. எல்லாமே சம்பாதிக்கலாம், சில நேரங்கள் பணம் போக தான் செய்யும் அப்படின்னு அதை கேஷுவலாக எடுத்துட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பா வராது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே வாரம் சொல்லக்கூடிய கோச்சார பலன்களை வச்சு தான் சொல்றோம். உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து சில பிரச்சனைகள் தொடர்ந்துட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய குறைபாடு, இல்லை ஏதாவது ஒரு கர்ம பலனாக சில பேருக்கு ஒரே தோல்விகள் இருக்கு, ஒரே கடன் பிரச்சனை இருக்கு, பிஸ்னஸ்ல டெவலப்மெண்ட் இல்லை, வேலை கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதுக்கு உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை கண்டிப்பா சில பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசைலாம் கூட நிறைய பிரச்சனைலாம் கொடுத்துருக்காங்க. அதனால உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறதுக்கு நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா சிறிய கட்டணத்துடன் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதக பலன் பார்க்கப்படும். வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் காலில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அப்படின்னா அதுக்கான ரிப்ளை, அதுக்கான உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப் கால்லையோ இல்லை வீடியோ கால்லையோ கண்டிப்பாக கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எல்லாருமே ஜோதிடம் படிக்கலாம்.
இது வந்து ஒரு பெரிய ஒரு அற்புதமான அறிவியல் கலை. அதை கற்றுக்கிறது எல்லாருக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது. முகூர்த்தம் ஒரு வாழ்க்கையை மாற்றுமானா கண்டிப்பாக மாற்றும். ஒரு தலையெழுத்தே மாற்றும். உங்க தோஷம் இருக்கு, திருமணத்துல தோஷம் இருக்குன்னா அதெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பை இந்த முகூர்த்தம் செய்யும். அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், உங்களுடைய கர்ம பலனை பார்ப்பதற்கு சோழி பிரசன்னம், அதுவே தாம்பூல பிரசன்னம். அது மட்டும் இல்லாம அஷ்டமங்கல பிரசனம், ஒரு நீண்ட நாளா உங்க ஃபேமிலியில கல்யாணமே ஆகலை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அஷ்டமங்கல பிரசனம் பார்க்கலாம். அதே போல உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஏதாவது உடல் உபாதைகளா யாராவது இறந்துட்டே இருக்காங்க, திடீர்னு ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அஷ்டமங்கல பிரசனம் மூலமாக என்ன கர்ம பலன் இருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் வகுப்பாகவும் எடுக்கிறோம், தேவ பிரசனம் பார்க்குறோம். ஒரு கோவில்ல ஏன் இந்த தெய்வத்துல பலன் கொடுக்கல, நல்லா ஒரு மக்கள் வந்துட்டு இருந்தாங்க, அவங்க நினைச்சதெல்லாம் நடத்துது, ஆனா இப்ப நடக்க மாட்டேங்குது அப்படின்னு என்ன காரணம் அப்படின்றது தேவ பிரசனம் பார்க்கலாம். இதை வகுப்பாகவும் எடுக்கிறோம். இது நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அதே போல பிடிஎஃப்ல சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஜாதகம் கொடுத்துட்டு வரோம், வெறும் 99 ரூபாய்க்கு. டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.